DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதைவழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று மன தூய்மையோடு செய்கின்ற எந்த ஒரு காரியமும் எப்பொழுதும் வெற்றியில்தான் எங்களுக்கு முடியும் என்பதை விளக்கும் முகமாக ஒரு சிறு கதையொன்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். ஒரு அரசன் தன்னுடைய மந்திரியுடன் வேட்டைக்கு செல்கின்றான். அங்கே அவர்களுடைய தேரிலே செல்கின்றார்கள். காட்டிலே அந்த தேர் பழுதாகிவிட்டது. ஆகவே அவர்களால் திருப்பி வர முடியவில்லை, நேரம் தாண்டி விட்டது. ஆகவே அந்த அரசன் நடந்து வருகின்றார். நடந்து வந்து சரியான களைப்பு, ஒரு பொழுதுபட்ட நேரம் அந்த காட்டிலே இருக்கின்ற ஒரு ஏழை வீட்டில் போய் கதவை தட்டுகின்றார். எனக்கு சரியான பசி, ஏதாவது தர முடியுமான்னு கேட்கின்றார். அப்பொழுது அவருடைய தோற்றத்தை கண்டுவிட்டு அந்த பெண் அரசன் நினைச்சு கொண்டு, அரசே, நாங்கள் ஏழைகள், எங்கள் வீட்டில் நீங்கள் சாப்பிடலாமா? நீங்கள் விரும்பினால் நான் கேழ்வரகு கூழ் வைத்திருக்கின்றேன், உங்களுக்கு தருகின்றேன் என்று சொல்கின்றார். அப்ப அவர் சொல்கின்றார், நீ தாராளமா, எனக்கு சரியான பசியாக இருக்கின்றது. அந்த கேழ்வரகு கூழை குடித்த பொழுது உண்மையிலே அவர் வாழ்வில் ஒரு நாளும் அவ்வாறான ஒரு கூழை குடித்ததில்லை. மிகவும் ருசியாக இருந்தது. ஆகவே அவர் மிகவும் சந்தோஷப்பட்டு கொண்டு நன்றி கூறி செல்கின்றார். அடுத்த நாள் அந்த அரச சபையிலே அங்கே சமையல்காரனை அழைக்கின்றார். நான் நேற்று இன்னிடத்திலே ஒரு கேழ்வரகு கூழ் ஒன்று குடித்தேன். இதுவரை காலமும் நான் அதை போல ருசியான ஒரு உணவை நான் இங்கே எங்களுடைய அரண்மனையில் சாப்பிடவில்லை. ஆகவே நீ அங்கு சென்று அதற்கான செய்முறை எவ்வாறு என்று கேட்டு வந்து எனக்கு அந்த கேழ்வரகு கஞ்சியை காய்ச்சி தா என்று சொல்கிறார். ஆகவே அந்த சமையல்காரனும் அங்கு சென்ற பொழுது அந்த அதற்கான செய்முறைகளை தான் எவ்வாறு செய்தேன் என்பதை அந்த பெண் சொல்கின்றாள். அதன்படி வந்து இவர் இங்கே அந்த கேழ்வரகை வைத்து அடுத்த நாள் அந்த கூழை கொடுக்கின்றார். அந்த கேழ்வரகு கூழை குடித்த அரசனுக்கு திருப்தி இல்லை. ஏனென்றால் தான் முதல் நாள் கொடுத்த அந்த டேஸ்ட் பெற இல்லை, நீ சரியான முறையில் நீ இதை கூழை தயாரிக்கவில்லை என்று சொல்கின்றார். ஆகவே வந்து இல்லை இல்லை, அந்த பெண்மணி சொன்ன செய்முறையை வைத்துத்தான் நான் இந்த கூழை தயாரித்தேன் என்று சொல்கின்றார். ஆகவே அந்த பெண்மணி உனக்கு சரியான செய்முறையை சொல்லவில்லை, ஆகவே அவளை அழைத்து வா என்று கூப்பிடுறான். ஆகவே அவள் இங்கு வருகின்றாள் அரண்மனைக்கு. வந்தபொழுது அரசன் சொல்கின்றார், நீ எனக்கு அன்று தந்த அந்த கூழ் நான் இதுவரை காலமும் குடிக்கவே இல்லை. ஆனால் இந்த எங்களுடைய சமையல்காரனுக்கு நீ கொடுத்த அந்த செய்முறை பகுதி சரியானது அல்ல என்று சொல்கின்றார். இல்லை அரசே, நான் சரியான முறையைத்தான் நான் சொல்லிக் கொடுத்தேன் என்று சொல்கின்றார். ஆனால் அவர் சொல்கிறார், இல்லை, அப்பொழுது இந்த பெண் சொல்கின்றாள், நீங்கள் கோவிக்கவில்லை என்றால் நான் ஒரு காரணத்தை சொல்கின்றேன் என்று. சரி சொல்லும் என்று சொன்ன பொழுது அவள் சொல்கின்றாள், அந்த கூழ் நான் எனது கணவனுக்காக, எனது பிள்ளைகளுக்காக என்னுடைய அன்பை குழைந்து சேர்த்து தயாரித்த ஒரு கூழ். எனது வீட்டுக்காரருக்காக நான் மிகவும் அன்போடு தயாரித்த அந்த கூழை நீங்கள் அருந்தினீர்கள். அந்த அன்பு சேர்ந்த கூழ் அது. அது மட்டுமல்லாமல் நீங்கள் வந்து குடித்த நேரம் மிகவும் களைத்து பசித்து போய் வந்து நீங்கள் குளித்தபடியால் ரெண்டாவது இன்னும் அது ருசியாக இருந்தது என்று சொல்கின்றார். ஆகவே சாதாரணமாக தயாரித்து நாங்கள் கடையில் வேண்டதில் விட இது மிகவும் ருசியானது. ஏனென்றால் வீட்டிலே பார்த்து பார்த்து தனது கணவன் பிள்ளைகளுக்காக நான் தயாரித்த கூழ் என்று சொல்கின்றார். அப்பொழுது அந்த அவளை பாராட்டி தனது குடும்பத்துக்காக இவ்வாறு செய்கின்றாளே என்று பாராட்டி அவளுக்கு வெகுமதிகளை கொடுத்து அனுப்புகின்றான் அரசர். ஆம் நேயர்களே, நாங்களும் நமது குடும்பத்துக்காக ஒவ்வொருவரும் பார்த்து பார்த்து நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியமும் அது ஒரு தனி பெருமதியானது. ஆகவே நாங்கள் அந்த எங்களுடைய நாங்கள் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதனை நாங்கள் மன சுத்தியோடு அந்த விருப்பத்தோடு நாங்கள் செய்தோமே ஆனால் அது சிறந்த பயனை தரும் என்று கூறி அருமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.